Friends, welcome to our channel. எல்லோரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் காலையில் வந்து ஃபோர் தேர்ட்டிக்கே வந்து எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எழும்பி வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் எழும்பினதை வந்து எனக்குன்னு ஒரு கப்பு டீ போட்டுச்சு. அப்புறம் வந்து ஒரு பக்கம் வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், நான் வந்து சோறு வேக வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பக்கம் வந்து வெந்நி கொதிக்க வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சோறும் வெந்நியும் வந்து கொதிச்சாச்சு. நம்ம வந்து இப்போ வந்து இந்த வெந்நியை வந்து நம்ம நான் இறக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து பாவக்காய் வந்து நான் வந்து எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாவக்காய் பொரியல் பண்ணது, அப்புறம் வந்து வெண்டைக்காய் மோர் குழம்பு பண்ணது, வெண்டைக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து என்ன பண்ணியிருக்கேன், நான் வந்து கீரை வந்து துவர வைக்கிறது கீரையை வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சூப்பராக வந்து நான் வந்து இது வந்து சேமியா இடியப்பம் பண்ணலான்னு சொல்லிட்டு வெந்நியை வந்து ஒரு ஃபேனில் வந்து கொதிக்க விட்டு வெந்நி கொதித்ததை வந்து நம்ம சேமியா வந்து நான் ஒரு பாக்கெட் சேமியா தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நான் வந்து பொடி பொடியாக கவரோட வச்சு பொடி பொடியாக வந்து நான் வந்து பொடிச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பொடிச்சு வச்சு அந்த சேமியாவை போட்டு அதில் வந்து வேக வச்சிடலாம். வேக வச்சுட்டு நம்ம வந்து இப்போ வந்து சேமியா வெந்ததை இப்போ வடிகட்டி நம்ம வந்து ஆற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆற வச்சுட்டு இப்போ வந்து நான் வந்து கீரை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கீரைக்கான ஒர்க்கு வந்து கீரை வந்து வெட்ட வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து கீரையில் உள்ள ஒவ்வொரு இலையும் வந்து வெட்டிட்டு அடுத்தது வந்து கீரை தண்டை வந்து வெட்டியேன் ஃப்ரெண்ட்ஸ். குட்டி பேபிக்கு வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுக்காண்டாம், ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சு கொடுக்கணும். அப்போ வந்து கண்டிப்பாக வந்து நம்ம சோறு வச்சு ஏதாவது ஒரு திங்ஸ் வந்து கிண்டி கொடுக்கணும். அதனால் வந்து என்ன பண்ண வேணாம், சரி நம்ம வந்து அப்போ வைக்கிறதை வந்து கொஞ்சம் சீக்கிரம் எழுப்பி நம்ம வந்து மார்னிங் உள்ள ஆஃப்டர்நூன் உள்ள வேலையை முடிச்ச வந்து அது ஒரே அடியாக முடிஞ்சிடுமேன்னு சொல்லிட்டு காலையிலே எழும்பி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து கீரை தான் ஃப்ரெண்ட்ஸ் அரைஞ்சிட்டு இருக்கேன். குட்டி பேபிக்கு வந்து கரெக்டாக வந்து செவன் ஃபிஃப்டிக்கு போல் வேன் வரும். நம்ம செவன் ஃபார்ட்டி கழிஞ்சாலே வீட்டிலேருந்து கிளம்பணும். அதுக்குனால அதுக்கு முன்னாடி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, அப்போ அவளுக்கு வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சு, எங்கே உள்ள ரெண்டு லஞ்சு எல்லாமே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வந்து அப்புறம் வந்து அது பிறகு ஃப்ரீ தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து என்னோடய சேனலில் வந்து நிறைய கதைகள், சிறுகதைகள், தொடர்கதைகள், அப்புறம் வந்து காமெடி வீடியோஸ் இது எல்லாமே வந்துகிட்டே இருக்குது. அப்புறம் வந்து நிறைய மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி, யூடியூப் டிப்ஸு, இப்படி வந்து நிறைய வந்து என்னுடைய சேனலில் வந்து வந்துகிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து எனக்கு வந்து ஆதரவு தந்துட்டே இருங்க. இன்னும் வந்து ஆதரவு தந்துகிட்டே தான் இருக்குதுங்க. இன்னும் தொடர்ந்து ஆதரவு தராங்க. என்னுடைய சேனலில் வந்து ஒரு குட் நியூஸ் வந்துச்சு. அந்த குட் நியூஸை வந்து நான் வந்து ஒரு வீடியோஸாக வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அந்த குட் நியூஸ் கிடைக்கிறது வந்து உங்கள் சப்ஸ்கிரைபர் வந்து உங்களுடைய வந்து பிளெஸ்ஸிங் தான் எனக்கு வந்து அந்த குட் நியூஸ் கிடச்சது என்னோடய சேனலுக்கு. அதை கண்டிப்பாக வந்து நான் ஒரு வீடியோ மேக் பண்ணி உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து கீரைக்கு வந்து அரிஞ்சிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கீரை வறுவல் வந்து இனி எப்படி பண்ணேன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து கீரையை அரிஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் வந்து பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு ஃபேனில் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் வந்து ஜீரகம் ஆட் பண்ணி அப்புறம் வந்து பெரிய வெங்காயத்தை ஆட் அது வந்து பெரிய வெங்காயத்தை போட்டு வதக்கினதும் பெரிய வெங்காயத்தை இது எண்ணெயில் உப்பு போட்டு வதக்கி அப்புறம் வந்து நம்ம அது பிறகு வந்து அந்த இதில் வந்து ரெண்டு நான் காரத்துக்கு ரெண்டு வத்தல் எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வத்தல் எடுத்து பொடி பொடி அதையும் எண்ணெயில் போட்டு வதக்கி அப்புறம் வந்து நம்ம வந்து நம் பொடி பொடியாக நறுக்கின கீரையை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி அதை வந்து நம்ம கொஞ்சம் நேரம் வந்து மூடி வச்சு வேக வச்சு அது வந்து வெந்து நம்மளுக்கு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல் ஆட் பண்ணால் வந்து என்னுடைய ஸ்டைலில் வந்து சூப்பரான வந்து கீரை தவிர வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கீரை தவிர வந்து இந்த மெத்தடெலாம் பண்ணுவேன். அப்புறம் வந்து வெங்காயம் பூண்டு மசாலா எல்லாம் போட்டு சதைச்சி அந்த மெத்தடெலாம் பண்ணுவேன், இந்த மெத்தடெலாம் பண்ணுவேன். எனக்கு அந்த டைமில் வந்து எனக்கு டைம் தக்க என்ன மெத்தட் தோணுதோ அந்த மெத்தடில் சமைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து என்னுடைய வந்து கீரை வறுவல் மெத்தடு. அப்புறம் வந்து நான் வந்து இப்போ வந்து சேமியா வந்து இடியப்பம் வந்து பண்ணக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சேமியா அந்த தண்ணி வந்து நல்லா திவந்தாச்சு. அப்போ வந்து இப்போ என்ன பண்ணேன்னா வந்து இட்லி கூட்டத்தில் வந்து தண்ணி விட்டு அதை கொதிக்க வச்சுட்டு இப்போ வந்து ரெண்டு இட்லி தட்டில் எண்ணெய் தடவி ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் தடவி வந்து அந்த இட்லி த குழியில் வந்து லாஸ்ட்டு வந்து தேங்காய் துருவல் வச்சு அப்புறம் வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா வந்து கொஞ்சம் சேமியா எடுத்து எடுத்து வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். சேமியா எடுத்து வச்சுட்டு ரெண்டு தட்டில் வச்சு இப்போ வந்து தண்ணி வந்து கொதிச்சதை வந்து நான் வந்து இந்த இதை சேமியாவை வந்து அதில் வந்து இட்லி குட்டத்தில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு ஆற வச்சு எடுத்தால் என்னோடய ஸ்டைலில் சூப்பரான வந்து சேமியா இடியப்பம் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து நான் வந்து சுகர் தான் எடுத்துருக்கேன். நம்ம வந்து பழம் ஏதாவது இருந்தால் பழம் எடை வச்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் தான் எனக்கு வந்து இன்னும் மேலே மேன் மேலும் பல பல வீடியோஸ்கள் வந்து போட வந்து சப்போர்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம சேமியா இடியப்பத்தை அடுப்பில் வச்சுட்டு அப்புறம் வந்து நான் வந்து இன்னும் வந்து வெண்டைக்காய் மோர் குழம்பு தான் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வெண்டைக்காய் மோர் குழம்புக்கு நான் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பாவற்காய் அரிஞ்சு வச்சு அந்த எண்ணெயிலே வந்து பாவற்காய் பொரிச்சு எடுத்துட்டு பாவற்காய் பொரிச்ச எண்ணெயில் தான் வந்து வெண்டைக்காயை பொரிச்சு எடுத்துட்டு அந்த எண்ணெயிலே வந்து நான் வந்து கீரை வறுவலும் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து எண்ணெய் வேஸ்ட் ஆக்காண்டது அதிலே பண்ணிவிட்டு அப்புறம் வந்து வெண்டைக்காய் மோர் குழம்பு பண்ணது வந்து நான் வந்து ஒரு ஃபேனில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் வந்து கடுகு, கொஞ்சம் ஜீரக ஜீரகம் அப்புறம் வத்தல், அப்புறம் வந்து கொ கொஞ்சம் காயப்பொடி போட்டு நான் வந்து அதை வந்து ஸ்டவ்வாக ஆஃப் ஆக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் ஆக்கிட்டு இங்கே வந்து நம்ம வந்து வெண்டைக்காய் மோர் குழம்புக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஜீரகம், பச்சை மிளகு, ரெண்டு பல் பூண்டு, மூணு பல் சின்ன வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு எல்லாத்தையும் வந்து நம்ம ஃபைன் பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்துகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சி எடுத்துட்டு நான் வந்து இன்னும் ரெண்டு பேக்கேஜ் வந்து தயிர் வாங்கினேன். அதே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு நல்லா வந்து நம்ம வந்து அந்த ஃப மசாலா பேஸ்ட்டையும் அந்த தயிர் அரைச்செடுத்த தயிரையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடும் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோன்னா வந்து இப்போ வந்து நம்ம கடுகு தாளித்து வச்சு நம்ம ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம் வெண்டைக்காய் மோர் குழம்பு. இப்போ ஆன் பண்ணிவிட்டு இந்த பேஸ்ட் அதில் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு வந்து மோர் குழம்பு வந்து என்ன அளவில் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணுங்கள். எனக்கு தேவையான அளவு வாட்டர் ஆட் ஆட் பண்ணி இப்போ வந்து மோர் குழம்பு வந்து தேவையான அளவு வந்து நான் வந்து உப்பு ஆட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு ஆட் பண்ணி அதை கொஞ்ச நேரம் வந்து அது வந்து நல்லா கொதிக்காமல் கொஞ்சம் மெத வரதக்க இறக்கு பொங்கி வரும்போது இறக்குனா என்னுடைய ஸ்டைலில் வந்து சூப்பரான வந்து வெண்டைக்காய் மோர் குழம்பு வந்து ரெடி ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா? இது வந்து சாப்பிடும்போது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லா சமையலும் முடிஞ்சாச்சு. இப்போ கிச்சனில் பிளேட்டெல்லாம் அப்படியே கிடக்குது. எது எல்லாம் பிளேட்டு எல்லாமே கழுவி ஒதுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒதுக்கி வச்சுட்டு இப்போ வந்து என் பிள்ளைக்கு வந்து நான் வந்து இனி வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து கீரை சாதமும் அப்புறம் வந்து சூப்பராக வந்து அப்பளம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பொரிச்சிட்டு கீரை சாதத்துக்கு எதுவுமே பண்ணலை. கடுகு தாளித்து வேக வச்சு எடுத்த சோறு அதில் தட்டி கொஞ்சம் கீரையும் தட்டி அப்புறம் வந்து தண்ணி விட்டு வேக வச்சு பிள்ளைக்கு கொஞ்சம் நல்லா வெந்து இருக்கணும்னு சொன்னாங்க. அப்படி வேக வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்து சூப்பராக கீரை சாதம் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பிள்ளைனால அப்படி பண்ணியிருக்கேன். இப்போ ஆஃப்டர்நூன் என்னெல்லாம் பண்ணிட்டு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? சூப்பராக வந்து சாதம், அப்புறம் வந்து கீரை வறுவல், வெண்டைக்காய் மோர் குழம்பு, பாவக்காய் பொரியல், அப்புறம் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இடியாப்பம் பண்ணியிருக்கேன். குட்டி பேபிக்கு லஞ்சுக்கு வந்து கீரை சாதமும் அப்பளம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பொரிச்சு வச்சுருக்கேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் என்னோட சேனலை பார்க்கிறதா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank.